Nagore ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்கிற டாக்டரே இல்லையா?
தற்காலிக கட்டிடத்தில் ஒரு அவசர சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வதற்காக அந்த மருத்துவமனை இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரிஜினல் நாகூர் ஆண்டவர் மருத்துவமனை இடிக்கப்பட்டு விட்டது. அது கட்டி முடிக்கப்பட்டு இனி எல்லா ஃபெசிலிட்டியோட அந்த கட்டிடம் சிறப்பாக வரப்போகுது.
கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம், கொண்டு வந்தாங்களா? மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல, அமைச்சாங்களா?
ஜி பூமான்னு சொன்னோன்னா அப்படி பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும். ஜி பூமான்னு சொன்னோன்னா அப்படி வந்து மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விடணும். ஜி பூமான்னு சொன்னோன்னா IT park வந்துடணும். அப்படிலாம் வருமா?
நாகப்பட்டினத்தில் அடிப்படை வளர்ச்சி இல்லை அப்படின்னா ஐம்பது ஆண்டு காலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக திமுக இரண்டையும் தானே சொல்றாரு.
இல்லையே, அதிமுக பேரே சொல்லலையே அவர். அதிமுக பேரே சொல்லலையே.
வளர்ச்சி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குல்ல அதுல.
அப்படி சொல்லலையே, அவர் சொல்லலையே. அதிமுக குறித்து நேரடியான விமர்சனத்தை அவர் எங்க வச்சிருக்காரு? அவர் தவறான தகவலை சொல்லிட்டு போய் அதை அப்படியே விட்டுட்டேன்னா அப்போ எம்எல்ஏ சரியா இல்லை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அப்போ செயல்பாட்டிலையும் நாங்கள் எப்படி செயல்பட்டுருக்கோம், என்னென்ன விஷயங்களை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பொது வழிக்கு சொல்ல வேண்டியிருக்குல்ல. நீங்கள் வந்து புதிய விஜயா தெரியலையே, நீங்கள் இப்போ பழைய அண்ணாமலையால தெரியுறீங்க. இதைத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம்.
வணக்கம் நேர்களே. சொன்னார்களே செய்தார்களா? தவெக தலைவர் விஜயனுடைய இந்த முழக்கம் அவருடைய ட்ரேட்மார்க் முழக்கமாகவே மாறியிருக்கு. மாவட்டம் தோறும் மக்களை சந்திக்கக்கூடிய அவர் அந்த மாவட்டத்தின் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பட்டியலிட்டு பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அந்த வகையில நன்மையில நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு சென்றிருந்த அவர் சொன்னார்களே செய்தார்களா என்பதையும் கடந்து பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தார். இந்த சிறப்பு நேர்காணல்ல அவருடைய குற்றச்சாட்டுகள், மக்கள் சந்திப்பு, அரசியல் பயணம் இப்படி பல்வேறு விஷயங்கள் தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு Aloor Shahnawaz நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு Aloor Shahnawaz.
வணக்கம்.
சொன்னார்களே செய்தார்களா அப்படின்னு கேட்கிறார். நாகப்பட்டினம் மாவட்டம் அதிக அளவில் உழைக்கும் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், அதே நேரத்தில் அதிக அளவிலான குடிசை இருக்கக்கூடிய மாவட்டம், எந்த அளவிலான அடிப்படை வளர்ச்சிகளும் இல்லாத ஒரு மாவட்டம் அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. தார்மீக பொறுப்பும் கடமையும் அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதோ அல்லது தெளிவுபடுத்த வேண்டிய இடத்திலோ நீங்க இருக்கிறீங்க. அவருடைய குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? நாகப்பட்டினம் மாவட்டம் உங்கள் பார்வையில எப்படி இருக்கு?
ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் நம்ம பொறுப்பு இல்லை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற மூணு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியாக இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அந்த தொகுதிக்கு நான் பொறுப்பாகிறேன். ஆனால் மாவட்ட தலைநகரமாக நாகப்பட்டினம் இருப்பதனால் எல்லா பிரச்சனைகளும் நாகப்பட்டினத்தை மையப்படுத்தி பேசப்படும். அந்த தலைநகரம் என்பது என்னுடைய தொகுதியாக இருக்குது. அதனால் அவர் வந்து நாகப்பட்டினத்தில் நின்று பேசினார், என்னுடைய தொகுதியில் தான் நின்று பேசினார்.
ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை அவர் அடையாளப்படுத்தி பேசியிருந்தால் அது என்னுடைய குரலுக்கும் ஒரு வலிமை சேர்க்கிற வகையில் அமைந்திருக்கும். ஏன்னா பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்புவதும் அரசிடம் போய் அதை தெரிவிப்பதும் அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளை இலகுவாக்குவதும் மட்டும்தான் நம்ம வேலை. அந்த வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் சட்டமன்றத்தில் நம்மளுடைய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் முழுமையாக சட்டமன்றத்துக்கு போய் அங்கே எப்படியாவது போராடி அடித்து பிடிச்சி அந்த பேசுவதற்கான வாய்ப்பை பெற்று ஒவ்வொரு பிரச்சனையும் சட்டமன்றத்தில் எழுப்பியிருக்கிறேன். நாகப்பட்டினத்தில் பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருக்க போய் தானே சட்டமன்றத்தில் போய் பேசுகிறோம். அப்போது பேசி அப்படி ஒவ்வொன்றாக பேசி பேசி நான் வாக்குறுதி கொடுத்த விஷயங்களையும் வாக்குறுதி கொடுக்காத விஷயங்களையும் கூட நிறைய நிறைவேற்றியிருக்கிறோம். அதில் ஒன்று தான் மருத்துவ கட்டமைப்பு சார்ந்து அவர் வைத்த குற்றச்சாட்டு. மருத்துவ கட்டமைப்பு சார்ந்து டே ஒன்ல இருந்து எம்எல்ஏ ஆனதில் இருந்து கடைசி கூட்டத்தொடர் வரைக்கும் பல்வேறு கோரிக்கைகளை நான் வச்சிருக்கிறேன். என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பழைய கட்டிடங்களாக இருந்த தொண்ணூறு விழுக்காடு கட்டிடங்கள் இன்னைக்கு புதிய கட்டிடங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அது என் தொகுதியை விட்டு பக்கத்து தொகுதிக்கு போயிடுச்சு. ஆனாலும் கூட கடந்த ஆட்சி காலத்திலே போயிடுச்சு. அந்த கட்டமைப்பு, அதுவும் மாவட்ட மருத்துவமனையில், மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில், அப்போ அது என் தொகுதிக்கு சேர்த்து தானே, இங்கே உள்ள மக்கள் தானே அங்கே போய் சிகிச்சை எடுக்க போகிறாங்க. அப்போ அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு அதற்கான அணுகு சாலை, இணைப்பு சாலை, காம்பவுண்ட் வாலு, உள்கட்டமைப்பு மேம்பாடு, மருத்துவமனையை மேலும் சிறப்பாக கட்டுறதுக்குன்னு ஏராளமான நிதியை இந்த ஆட்சி காலத்தில் வாதாடி போராடி வாங்கி அங்கே வந்து அதை சிறப்பாக செஞ்சுருக்கோம். ஐநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மிகச்சிறந்த மருத்துவமனை இன்றைக்கி நாகப்பட்டினத்தில் இருக்குது. அதுபோல் அவர் குற்றச்சாட்டு வைத்தது நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனை பற்றி. அந்த மருத்துவமனை ஒரு பழைய கட்டிடத்தில் இயங்கிக்கிட்டு இருந்தது. அந்த கட்டிடம் ஒழுகிக்கிட்டு இருந்தது. அப்போ முதல்ல போய் அதை நம்ம பார்த்து இதற்கு ஒரு புதிய கட்டிடம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வாதாடி அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் அங்கே வந்தபோது அவரை கூட்டிகிட்டு போய் நேரில் காட்டி, ஆமாம் இது இடித்து கட்ட வேண்டிய கட்டிடம் தாங்கிறத அவர் ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நிதி ஒதுக்கீடு பெற்று அந்த பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இடிக்கப்பட்டு விட்டது. அப்போ நாகூராண்டவர் அரசு மருத்துவமனை, அவர் சொல்லக்கூடிய மருத்துவமனை இப்போ இல்லை, அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டுருச்சு, முழுமையாக கட்டிடம் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டுட்டு இருக்கும்போது அதுதான் அது இப்போ எங்கே இயங்கிக்கிட்டு இருக்குன்னா, கட்டிடம் கட்டுவதை காரணம் காட்டி மருத்துவமனை நம்ம இல்லாமல் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் அது கட்டி முடிக்கப்படுகிற வரைக்கும் அங்கே உள்ளவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும்லன்னு சொல்லி அங்கே வந்து பக்தர்கள் தங்கும் விடுதின்னு ஒன்று இருக்குது.
மகப்பேறு மருத்துவரே இல்லை அப்படின்றார்.
அந்த யாத்ரீகர்கள் தங்கும் விடுதி, அது ஒரு நாகூர் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, ஆன்மீக திருத்தலங்கள் இருக்கிற இடங்கிறதுனால அந்த பக்தர்கள் வருவாங்கல்ல, அவங்க இளைப்பாறுவதற்காக கட்டப்பட்டிருக்கிற ஒரு கட்டிடத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மருத்துவமனையை இப்போ மாற்றி வச்சுருக்கோம். அப்போ ஒரு தற்காலிக கட்டிடத்தில் ஒரு அவசர சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வதற்காக அந்த மருத்துவமனை இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரிஜினல் நாகூர் ஆண்டவர் மருத்துவமனை இடிக்கப்பட்டு விட்டது. அது கட்டி முடிக்கப்பட்டு இனி எல்லா ஃபெசிலிட்டியோட அந்த கட்டிடம் சிறப்பாக வரப்போகுது. அதற்கு மேலும் வந்து அறுவை சிகிச்சை கூட வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பிஎம்ஜேவிகேன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் எழுதி கொடுத்து, அதில் நான் மெம்பராக இருக்கேன். எனவே அதில் கொடுத்து அந்த ஸ்கீமை அதில் வாங்குறதுக்கான முயற்சியில், அந்த மேம்படுத்த ம மருத்துவமனை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் நம்ம இறங்கி அதையும் அனுப்பியிருக்கோம். பல்வேறு பிரச்சனைகள் இருக்க போய் அது இருக்கும்போது ஒவ்வொன்றையும் நம்ம அட்ரஸ் பண்ணி அட்ரஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு திட்டங்களாக பெற்றுட்டு வர்றோம். இப்போ மூ மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் பேச்சை எடுத்து பார்த்தீங்கன்னா புறநகர் பேருந்து நிலையம் வேண்டும்னு கேட்டிருக்கேன். அப்போ புறநகர் பேருந்து நிலையம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு அப்படியா இல்லை. அன்னைக்கு வச்சோம் கோரிக்கை, அது ஏற்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு புறநகர் பேருந்து நிலையம் முப்பத்தி ரெண்டு கோடியில் கட்டப்பட்டு வருது. அதே மாதிரி வந்து சாமந்தான்பேட்டை மீன்பிடி துறைமுகம் அது இல்லை, இருபத்தி ஒன்றில் பேசியிருக்கேன், இருபத்தி ரெண்டில் பேசியிருக்கேன், இருபத்தி மூணில் பேசியிருக்கேன். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த கோரிக்கை வந்து ஏற்கப்பட்டு விட்டது. அது நடந்துகிட்டு இருக்கு வேலை. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அக்கரைப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் அது வந்து அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்தது. அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு, அது முழுமையாக கட்டணும்னு இருபத்தி ஒன்றில் பேசியிருக்கேன், இருபத்தி ரெண்டில் பேசியிருக்கேன், இருபத்தி மூணில் பேசியிருக்கேன். அதற்கு பிறகு அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு நூற்றி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. நில எடுப்பு செய்கிறது சாதாரண விஷயமா? ஒரு மாதத்தில் நடக்குமா, ரெண்டு மாதத்தில் நடக்குமா? அது எவ்வளோ பெரிய வேலை. அப்படி ஒவ்வொன்றும் நிதி ஒதுக்கீடு பெற்று நிலம் எடுப்பு செஞ்சு ஒரு விஷயத்தை வந்து கட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு மூன்றாண்டு காலம் என்பது ஒரு க கால அளவு தேவைப்படுதில்ல. அப்படி தான் இந்த காலத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேற்றிட்டு வர்றோம். அப்போ இந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் ஏதோ மேஜிக் மாதிரி ஜி பூம்பான்னு சொன்னோன்னா அப்படி பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும், ஜி பூம்பான்னு சொன்னோன்னா அப்படி வந்து மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு விடணும், ஜி பூம்பான்னு சொன்னோன்னா IT park வந்துடணும், அப்படிலாம் வருமா? நாகப்பட்டினத்துக்கு வந்து பின்தங்கிய ஒரு மாவட்டம், தொழில் ரீதியாக அதை முன்னேற்றணும்னு சொல்லி வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொல்லி டைடல் பூங்கா வேணும், நியோ டைடல் பூங்கா வேணும்னு சட்டமன்றத்தில் கோரிக்கை வச்சு அது வந்து ஏற்கப்படாத நிலையில் மீண்டும் வலியுறுத்தி அதனுடைய நியாயங்களை சொல்லி கடைசியில் இந்த கூட்டத்தொடரில் அரசு ஏற்றுக்கிச்சு. தொழில்துறை அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. வெளியிட்டு இன்னைக்கு டெண்டர் விடப்பட்டு அந்த பணிகள் தொடங்குது. அதுக்கு அதுக்கு இடம் வேணும்ல, நகரத்துக்குள்ள இடம் கிடையாது. அதுவும் அதே மாதிரி கிழக்கு கடற்கரை சாலையில் நில எடுப்பு எடுத்து அப்படி தான் அதை செய்ய வேண்டியிருக்கு. அப்புறம் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே நாகப்பட்டினத்தில் புதிய ப்ராஜெக்ட், இப்போ இது எல்லாமே ஒவ்வொன்றுமே அந்த இடத்துல இல்லாதது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது எதாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசலாம். இன்னும் கோரிக்கை இருக்கா? இருக்கு, ஆயிரம் பிரச்சனை இருக்கு, ஆயிரம் கோரிக்கைகள் இருக்கு. அதை வந்து உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்குங்கிறத அட்ரஸ் பண்ணியிருந்தா சரி. நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனை குறித்து அவர் சரியான தகவலை சொல்லியிருந்தா சரி.
இல்ல, அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் இந்த பார்வையில தான் பார்க்க வேண்டியது இருக்கா? இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசுறார், மீனவ சார்ந்த பிரச்சனைகளை பேசுறாரு. இறால் பண்ணையை முறைப்படுத்துறது அப்படின்றது நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கான பிரச்சனையா மட்டும் இல்லாம கிழக்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் அந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
இல்லை, அது அதுக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ணல. நான் அதான் சொல்கிறேன்ல, அவர் அவர் சொன்ன தவறான தகவல்களுக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன். அதை அது
புதிதா ஒரு கட்சி தொடங்குறாரு, அவரு அவருக்காக
இல்லைங்க, ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது என் கடமைல்ல. நான் அந்த பொறுப்பை சுமந்திருக்கேன்ல. இல்லைன்னா அது வந்து நான் தவறு இழைத்தேன்ல வந்து ஆகிடும். அவர் தவறான தகவலை சொல்லிட்டு போய் அதை அப்படியே விட்டுட்டேன்னா அப்போ எம்எல்ஏ சரியா இல்லை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், இவர் வாய்களையே பேசுகிறாரு, டிவியில் பேசுகிறாரு, விவாதங்களில் பேசுகிறாரு, ஆனால் பாருங்கள் செயல்பாட்டில் வந்து கோட்டை விட்டுருக்காருன்னு ஒரு கருத்து போய் நிலை பெற்று நின்றும்ல. அப்போ செயல்பாட்டிலையும் நாங்கள் எப்படி செயல்பட்டுருக்கோம், என்னென்ன விஷயங்களை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பொது வெளிக்கு சொல்ல வேண்டியிருக்குதுல்ல. நாகப்பட்டினம் மக்கள் அங்கே பார்க்குறாங்க தெரியும். ஆனால் அவர் நாகப்பட்டினம் மக்களுக்கு மட்டுமா பேசுகிறாரு? அவர் பேசுகிறது பொது வெளிக்கு போகுது, உலகம் பூரா போகுது. அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர், அவருக்கு மிகப்பெரிய கவர்ச்சி இருக்குது, ஈர்ப்பு இருக்குது அவர் மேலே. அவர் வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது அதனுடைய வேல்யூ வேற. வேல்யூ உள்ள ஆளோ வேல்யூ இல்லாத ஆளோ ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதுக்கு பொறுப்பான நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறோம். அவர் வேல்யூவாக உள்ளவர் பேசிட்டாரு அதனால பேசுகிறோம், வேல்யூ இல்லாதவர் பேசுனா அதை பற்றி கண்டுக்காமல் விடுவோம்ல அர்த்தம் இல்லை. யார் பேசினாலும் ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தர் நாகப்பட்டினம் குறித்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்தால் கூட நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் நியாயம் இருந்தால் உரிய துறைக்கு அனுப்பி இது என்னன்னு உடனே பாருங்கள், இப்படி ஒரு ஒரு முறையீடு வந்திருக்குன்னு சொல்லி நான்கரை ஆண்டு காலம் அப்படிலாம் நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு நியாயமான கோரிக்கை வந்துச்சுன்னா அது உண்மை என்றால், அது மக்களுக்கு செய்யப்பட வேண்டிய கோரிக்கை தான் என்றால் உடனே நான் அதை எடுத்து சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி ஃபாலோ பண்ணுவேன். இன்னைக்கு கூட நான் அந்த வேலையை செஞ்சுருக்கேன். இன்னைக்கு நாகப்பட்டினம் குறித்து சோசியல் மீடியாவில் வந்த விஷயங்களை கூட அதில் உண்மையான விஷயங்கள் என்போது நான் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி உடனே பார்க்க சொல்லியிருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஃபோனில் வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு வாரமாக லைட்டர் இல்லைன்னு. உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி இன்னைக்கு சாயங்காலமே அதை நீங்கள் கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க நான் இன்னைக்கு சாயங்காலமே பண்ணுறேன்னு அந்த அதிகாரி எனக்கு பதில் அனுப்பி உடனே நான் அதை எனக்கு அனுப்புனவருக்கு அனுப்பி இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே உங்களுக்கு கிளியர் ஆகிடும்னு சொல்லியிருக்கேன். ஆகலைன்னா எனக்கு திரும்ப ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படி நம்ம வந்து யார் சொல்கிறா அப்படின்லாம் பார்த்து செய்கிறதில்லை. யார் சொன்னாலும் நியாயம் என்றால் செய்யணும். அதுதான் மக்கள் பிரதிநிதியுடைய வேலை. அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மக்கள் பிரச்சனைகள் அப்படின்னு பட்டியலிடக்கூடிய விஷயங்கள்ல விஜய் எதை கவனிக்க தவறுறார், அல்லனா என்ன அவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, விஜய் வந்து ஒரு புதிய அரசியல் சக்தியாக களத்திற்கு வர்றார். அதனால அவர் வந்து நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும், அப்படி மக்கள் மத்தியில் நம்ம இடம் பெறணும், ஏற்கனவே இருந்த விஷயங்கள் சரியில்லைன்னு சொல்லணுங்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. அது தவறில்லை, ஆர்வமாக தான் இருக்கணும். ஆனால் ஃபேக்டாக இருக்கணுங்கிறேன் நான்.
நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது ஒரு பொறுப்பான இடத்துல இருந்து சொல்கிறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் சரியாக இருக்கணும். நீங்கள் வந்து அண்ணாமலை சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. சிஎம் வந்து துபாய்க்கு போனார், முதலீட்டை ஈர்க்க போகல, முதலீடு செய்ய போனார் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். கமலாலயம் வாசலில் நின்று டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட். சிஎம் வந்து வெளிநாட்டில் இருந்து திரும்புகிற வரைக்கும் பத்து நாளாக போட்டு இதே தான் பேசிகிட்டு இருந்தார். மூணு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இடி இருக்குது கையில், அமலாக்கத்துறை இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, மைய புலனாய்வுத்துறை இருக்குது, எல்லா துறையும் இருக்குல்ல பிஜேபி கையில். பிஜேபி தலைவர் தானே அந்த குற்றச்சாட்டை சொன்னார் துபாய்க்கு நம்ம சிஎம் போகும்போது. இது வரைக்கும் அதில் ஒரு சான்று கொடுத்து அதை நிரூபித்தாங்களா? அப்போ அண்ணாமலை சொன்னது அப்பட்டமான பொய்ன்னு இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சுல்ல. இது வரைக்கும் அதை நிரூபிக்கல பிஜேபி. சிஎம் முதலீடு பண்ணார்னு எங்கேயாவது நிரூபிச்சிருக்கா பிஜேபி? துபாயில் போய் சிஎம் ஆயிரம் கோடி முதலீடு பண்ணார், பெர்சனலாக பண்ணார், முதலீட்டை ஈர்க்க போகல என்கிற அண்ணாமலையின் குற்றச்சாட்டுடைய இன்னைய நிலைமை என்னன்னு கேட்குறேன். அதையே இன்னைக்கு விஜய் பேசுகிறார். இங்கிலாந்துக்கு போனதும் ஜெர்மனுக்கு போனதும் முதலீடு செய்ய போயிருக்காரு, முதலீடை ஈர்க்க போகலன்னு அதே டோன். அப்போது ஏன் இந்த வேலை உங்களுக்கு? நீங்கள் உண்மையிலே இங்கிலாந்தில் போய் முதலீடு பண்ணியிருக்காருன்னு நீங்கள் சான்றை எடுத்து போட்டுல பேசியிருக்கணும். அப்போது நீங்கள் வந்து புதிய விஜயா தெரியலையே, நீங்கள் ப பழைய அண்ணாமலையால தெரியுறீங்க. இதைத்தான் நம்ம கே கேள்வி கேட்குறோம். நீங்கள் கிரிட்டிசிசம் பண்ணுங்க, நீங்கள் கிரிட்டிசிசம் பண்ணாமல் இருக்க முடியாது. ஆளுங்கட்சியை வந்து விமர்சிக்காமல் எப்படி ஒரு புதிய கட்சி வரும்? ஆளுங்கட்சியை விமர்சித்தாதான் ஒரு புதிய கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கும். ஆளுங்கட்சியை பாராட்டிட்டு ஒரு புதிய கட்சி வர முடியாது. அப்போ மற்றவங்க சரியில்லை நான் சரின்னு சொன்னால் தான் ஒரு புதிய கட்சிக்கான தேவை வரும் அந்த இடத்துல. அப்போ சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு சரியாக இருக்கணும். அதை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே அண்ணாமலை செஞ்சுட்டு போன வேலையை செய்கிறதுக்கு எதுக்கு விஜய்? உங்கள் உங்கள் பேச்சுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, நீங்கள் பேசுகிறது கவனிக்கப்படுது. ஆனால் நீங்கள் வந்து அண்ணாவை ஃபோட்டோவில் போட்டிருக்கீங்க, எம்ஜிஆரை ஃபோட்டோவில் போட்டிருக்கீங்க, போட்டுட்டு அண்ணாமலையை ஃபாலோ பண்ணுறீங்க.
இல்ல, அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதுக்காக அண்ணாமலையை ஃபாலோ பண்றார், ஆர் என் ரவியோட இடத்தை நிரப்புறார் அப்படின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டை வைக்கிறது சரியா இருக்குமா?
நான் நான் பொதுவாக சொல்ல நான் நான் குறிப்பாக சொல்கிறேன், பொதுவாக நான் சொல்லவே இல்லை. அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அது எங்களுக்கு தேவையில்லை. விசி கேட்க அந்த மாதிரி ஒருத்தரை வந்து வெறுப்பின் அடிப்படையில் அணுகி பழக்கம் கிடையாது, அவதூறு சொல்லி பழக்கம் கிடையாது, வன்மத்தை கக்கி பழக்கம் கிடையாது. அப்படி ஒரு தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் சொல்கிறது ஃபேக்ட். அண்ணாமலை இப்படி சொன்னார், விஜயும் அதே டோனில் பேசுகிறார் அப்படின்னு எதுலன்னு சொல்லி சொல்கிறேன். பொத்தாம் பொதுவாக நான் சொல்லலை. துபாய் பயணம் குறித்து அண்ணாமலை இப்படி சொன்னார், நிரூபிக்கலை. இங்கிலாந்து பயணம் குறித்து, ஜெர்மன் பயணம் குறித்து விஜய் இப்படி சொல்கிறார், நிரூபிக்கிறாரான்னு கேட்குறேன். இது இதில் என்ன தப்பு இருக்குது? அவர் சொல்கிறார்ல, குற்றச்சாட்டை அவர் சொல்கிறார்ல. அப்போ எதிர்கேள்வி கேட்குறதுக்கு வந்து கேள்வி இருக்குல்ல நம்மக்கிட்ட, அந்த கேள்வி நம்ம வச்சு தான் ஆகணும். அது எப்படி வந்து தனிப்பட்ட தாக்குதல் ஆகும்? இதில் என்ன தனிப்பட்ட தாக்குதல் இருக்குது? அவர் சிஎம் மேலே நிகழ்த்துறது தான் தனிப்பட்ட தாக்குதல். அங்கிள்னு சொன்னது, இந்த இப்போ முதலீடு பண்ண போயிருக்காருன்னு சொல்கிறது, இதெல்லாம் தானே தனிப்பட்ட தாக்குதல். நீங்கள் ஒரு விஷயத்தை நிரூபிக்காமல் பேசுகிறீங்கன்னா அது த தனிப்பட்ட தாக்குதல் தானே, அது வன்மம் தானே, அது அவதூறு தானே.
இப்போ ஒரு கேஸை போட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? முதலீடு பண்ண போனாருன்னு நிரூபிங்கன்னு ஒரு வழக்கு போட்டால் விஜயோட நிலைமை என்ன?
அவங்க சந்திக்க போறாங்க. அதே நேரத்துல விஜயனுடைய பேச்சு நீங்க குறிப்பிட்டது போல தனி மனித தாக்குதலா இருக்கு அப்படின்றதையும் தாண்டி அது திமுக எதிர்ப்பா இருக்கு அப்படின்றத மட்டும்தான் பார்க்குது.
அது
விஜயனுடைய இந்த அரசியல் பயணம் அப்படின்றது இருக்குல்ல, அது திமுக எதிர்ப்பை கடந்து திமுக கூட்டணி எதிர்ப்பு அப்படின்ற நிலையை இன்னும் அடையலை அப்படின்றதான் பார்க்க முடியுது. கூட்டணி கட்சிகள் மீது விமர்சனங்களை பெரிய அளவில் அவர் வைக்கிறத பார்க்க முடியல. அது என்ன காரணமா இருக்கும்? அது
அவர் கூட யாராவது சேர மாட்டோமான்னு அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார். அவர் ஏடிஎம்கே குறித்தே பேசுறது இல்லையே, திமுக கூட்டணியை குறித்து பேசுறது இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏடிஎம்கே குறித்து பேசுகிறாரா? அவர் என்ன சொல்லி வந்திருக்கார் களத்துக்கு?
நாகப்பட்டினத்துல அடிப்படை வளர்ச்சி இல்லை அப்படின்னா ஐம்பது ஆண்டு காலத்துல இருக்கக்கூடிய அதிமுக திமுக இரண்டையும் தானே சொல்றாரு.
இல்லையே, அதிமுக பேரே சொல்லி அவர் அதிமுக பேரே சொல்லலையே,
வளர்ச்சி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குல்ல அதுல.
அப்படி சொல்லலையே, அவர் சொல்லலையே. அதிமுக குறித்து நேரடியான விமர்சனத்தை அவர் எங்கே வச்சிருக்கார், எங்கே பேசுகிறார்? அதிமுக அவரால் எதிர்க்கப்பட வேண்டிய கட்சியா இல்லையா?
அதே நேரத்தில் அவருடைய பார்வைன்னு ஒன்று இருக்கு. திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படின்றப்ப அவர் அதிமுகவை பட்டியலையே வைக்கல அப்படின்ல பார்க்க முடியுது.
மக்கள் வச்சிருக்காங்களா இல்லையா? அதிமுக எதிர்கட்சியா இல்லையா?
நிச்சயமா
அதிமுக இன்னைக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
நிச்சயம்
அதிமுகக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு விழுக்காடு இருக்கா இல்லையா? இருபது விழுக்காட்டுக்கு மேலே அந்த கட்சிகிட்ட இப்பவும் வாக்கு இருக்கா இல்லையா? இப்பவும் அந்த கட்சி பெரிய கட்சியா இல்லையா? புகழ்பெற்ற ரெட்டைகளம் சின்ன இருக்கா இல்லையா? அதிமுக அவ்வளோ எளிதில் கலந்து போயிட முடியுமா? அப்போது ஒரு கட்சி இருக்குது, எதிர்கட்சியாக இருக்குது, ஏற்கனவே ஆளும் கட்சியாக இருந்த கட்சி, அந்த கட்சியை நீங்கள் எப்படி அவ்வளோ லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண முடியும்? அப்போ அந்த கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கட்சியை நீங்கள் இப்போது எதிர்த்தா தானே நீங்கள் அந்த கட்சியை தாண்டி திமுக வெர்சஸ் தாவாய்க்கான்னு வரும். அந்த கட்சியை நீங்கள் எதிர்க்காமல் எப்படி வரும்? நீங்கள் திமுகவை ஏன் எதிர்க்கிறீங்க? திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது, அதனால தானே எதிர்க்கிறீங்க. அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு. அதே நேரத்தில் அவர் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முயற்சி பண்றாரு, மடைமாற்றம் செய்ய முயற்சி பண்றாருன்னு பார்க்கலாம்ல. அந்த போட்டி களத்தை இதுவரைக்கும் திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை மக்கள் மனதில் தவெக திமுகன்னு மாற்றுவதற்கான முயற்சியா பார்க்கலாம்ல. அதை
அது அவர் விருப்பம். ஆனால் அதிமுக இதுக்கு ரியாக்ட் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து திமுக இருப்பை ஒத்துக்கிட்டார், அதிமுக இருப்பை தான் இப்போ வந்து கொஸ்டின் பண்ணுறாரு. அப்போ இதை பற்றி யார் கவலைப்படணும்?
அதிமுக கவலை.
அதிமுக கவலைப்படணும். அதிமுக கவலைப்படட்டும். கவலைப்படாமல் இருக்காங்கங்கிறது தான் பிரச்சனை. ஏன் கவலைப்படாமல் இருக்காங்க? ஒருத்தர் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறாரு, அது பேர் சொல்லாமல் பண்ணுறாரு,
ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் திமுக அதிமுகவுக்கு மட்டும்தான் போட்டின்னு எடப்பாடி பழனிசாமி அட்ரஸ் பண்றதையும் பார்க்க முடியுதுல்ல.
எலிமி எலிமினேட் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் அங்கே ரியாக்ட் பண்ணணும்ல. அப்போ அப்போ உள்ளூரை ஒரு ஒரு உறவு இருக்குது பாருங்க. திமுக எதிர்ப்பது திமுகவை எதிர்ப்பது போல் விஜய் அதிமுக எதிர்க்கலை, திமுகவை எதிர்ப்பது போல் அதிமுக தவெகவை எதிர்க்கலை. அவரே நேரடியாக வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொன்ன பிறகும் கூட அதிமுக மௌனம் காக்குது. அப்போ என்னன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ரெண்டு பேருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு மேஜிக் நடந்துராதா, பிஜேபி வந்து நம்மளை போய் சேருங்கன்னு சொல்லி நம்மளை வழி அனுப்பி வச்சிடாதா? ஏன்னா பிஜேபி நினச்சாதான் அது நடக்கும், பிஜேபியை மீறி நடக்காது. தாவேக்காவும் அதிமுகவும் சேரட்டும்னு பிஜேபி நினச்சிருந்து நினச்ச நினச்சதுன்னா நடந்துடும்.
அதிமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, அதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. இப்போ அண்மையில கூட இரண்டு கட்சிகள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே இருந்தது. எடப்பாடியை தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் டெல்லியால பாஜகல செய்ய முடியல அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அப்படி தெரியலையே. அப்படின்னா அதிமுக பாஜகவோட அணி சேராது, சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதிமுக திடீர்னு போய் எப்படி பிஜேபியோட சேர்ந்துச்சு?
கூட்டணி கணக்கு வியூகம் தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி அந்த களத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியது இயல்பு தானே.
அதுக்கு முன்னாடி செங்கோட்டையனை வச்சு ரெண்டு சந்திப்பு நடந்துச்சே, அதுக்கு அதிமுகவுடைய ரியாக்ஷன் என்ன? இப்போ அவருடைய பொறுப்புகளை பறித்த எடப்பாடி ஏன் அப்போ பறிக்கலை? பொறுப்பை பறிக்காமல் நடவடிக்கை எடுக்காமல் போய் இவர் ஏன் போய் பிஜேபியோட சேர்த்தாரு? அதுக்கப்புறம் மூணு மாதம் செங்கோட்டையன் அமைதியாக போயிட்டார், அது எப்படி? இப்போ அவர் செங்கோட்டையன் திரும்ப டெல்லி வந்து அவரை கூப்பிட்டு சந்தித்த உடனே இவர் போய் அமித்ஷாவை சந்திக்கிறார், அது எப்படி? ஒன்றுக்கு ஒன்று எப்படி சங்கிலி தொடர்போல் இருக்குது, ஒவ்வொன்றுக்குள்ளேயும் எப்படி ஒரு நெட்வொர்க் இருக்குது, ஒவ்வொன்றும் தனித்தனியாக சம்பவமாக தெரிஞ்சாலும் அதுக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஓடுது பாருங்கள். அப்போது பிஜேபி அவங்க கட்சிக்குள்ளேருந்தே அதிமுகக்குள்ளேருந்தே ஒரு ஆளை பிடிக்க வேண்டியது, அதிமுக தலைமையை பணி வைக்க வேண்டியது, இதை ஒரு வேலை திட்டமாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குது. இன்றைக்கு நேரத்தில் இல்லை, இது ஜெயலலிதா அம்மையார் மறைந்த நொடியிலிருந்து இதுதான் நடக்குது, எட்டு வருஷமாக இதுதான் நடக்குது.
விஜயனுடைய இந்த பயணத்துல தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு விஜய்க்கு போதுமான புரிதல் அல்லது அரசியல் முதிர்ச்சி இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாக வைக்கப்படுது. அதே நேரத்தில் அவருக்கு கூடக்கூடிய அந்த கூட்டம் திரை கவர்ச்சி அப்படின்னு நீங்க கூட குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் சக்தியை திரை கவர்ச்சி அப்படின்னு கடந்து போயிட முடியுமா?
இல்லை, ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்கள் சக்தியை எதை கொண்டு மதிப்பிடுவீங்க?
வாக்குகளாக வாக்கு சதவீதம்
சரி, எல்லா அரசியல் கட்சியே அப்படி தானே மதிப்பிடுறீங்க.
நிச்சயமா
திமுகவை எப்படி மதிப்பிடுறீங்க?
எல்லா கட்சிகளுக்கும் இயல்பு.
அதிமுகவை எப்படி மதிப்பிடுறீங்க? சரி, இப்போ கடைசியாக நாம் தமிழரை எப்படி மதி மதிப்பிடுறீங்க?
கடைசியில எண்ட் ஆஃப் the டேல எந்த வாக்குகள் வச்சிருக்கிறாங்க, என்ன சதவீதம் வச்சிருக்கிறாங்கிறத பொறுத்து தான்.
எல்லா கட்சிகளும் தேர்தலில் போட்டியிட்டு வாக்கு வாங்கின பிறகு தான் அவங்கள மதிப்பிடுறீங்க. தவெகவை மட்டும் மாபெரும் மக்கள் சக்தின்னு எப்படி மதிப்பிடுறீங்க?
மாபெரும் மக்கள் சக்தின்னு மதிப்பிடுறதையும் கடந்து உங்களுடைய விமர்சனங்களை அந்த தொண்டர்களும் ரசிகர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் மக்கள் கூட்டம் அதிகமாகிறத பார்க்கவும் முடியுதுல்ல.
அது நான் என்ன சொல்கிறேன், இது கம்மிங்கிறேன். விஜய்க்கு இருக்கக்கூடிய திரை கவர்ச்சிக்கு, அவருக்கு இருக்கக்கூடிய திரை புகழுக்கு இது வந்து கம்மி. அவர் வெறும் நடிகராக இப்படி ஒரு நகர்வலம் போனார்னா இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் வரும். ஏன்னா எல்லா கட்சிகளையும் சார்ந்த அவருடைய ரசிகர்களும் வந்து பார்க்க வந்திருப்பாங்க. இப்போ அவர் அரசியல் ரீதியாக வர்றதுனால அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வர மறுக்கிறாங்க. அப்போ அவருடைய அந்த திரைப்புகழுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கில் பாதி குறையுது. இப்போ பார்த்தா அவரை நேரடியாக விரும்பி அரசியல் ரீதியாகவும் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வர்றாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக ஏற்றுக்க மாட்டேன், சினிமாவில் ஏற்றுப்பேன்னு சொல்கிற ஒரு பெருங்கூட்டம் இன்னும் இருக்குது, வெளியே இருக்குது. அப்படி பார்த்தா விஜய்க்கு கூட்டம் கம்மி. அப்போ அரசியல் ரீதியாக திரள்கிற கூட்டத்தை கூட்டத்தை மட்டும் கொண்டு மதிப்பிடுவீங்களா? அப்படி எந்த கட்சிக்காவது மதிப்பிட்டு இருக்கீங்களா?
நீங்க தான் குறிப்பிட்டு சொல்றீங்க அரசியல் ரீதியாக ஏற்கக்கூடிய மக்கள் பார்க்க வராங்க அப்படின்னு.
ஆமாம்,
அப்ப அது வாக்கா மாறாதுன்னு உறுதியா எப்படி சொல்ல முடியும்?
அதுதாங்க. அது எவ்வளோ வாக்குன்னு யாருக்கு தெரியும்? அது எத்தனை விழுக்காடு வாக்கு சொல்லுங்கள். இப்போ நாகப்பட்டினத்தில் வந்துட்டாங்க, எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க? ஏதாவது கணக்கு இருக்கா? நாகப்பட்டினத்தில் ரெண்டு லட்சம் ஓட்டு, ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்களா? ஜெயிக்கிறதுக்கு இப்போ நான் ஜெயித்தேன் அறுபத்தேழாயிரம் ஓட்டு வாங்கி ஜெயித்தேன், அறுபத்தேழாயிரம் பேர் வந்தாங்களா? எத்தனாயிரம் பேர் வந்தாங்க? காவல்துறை கணக்குப்படியே பன்னெண்டாயிரம் பேர், பன்னெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க காவல்துறை கணக்குப்படி. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து வெறும் நாகப்பட்டினம் ஓட்டர்ஸ் மட்டுமா? நாகப்பட்டினத்துலேயே மூணு தொகுதி இருக்குது, மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருக்க மாட்டாங்களா? திருவாரூரில் இருந்து மட்டுமே ரெண்டாயிரம் பேர் வந்ததாக தகவல் வருது. அவருக்கு பின்னாடியே அப்படி வந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அவங்களையும் கொண்டு நாகப்பட்டினம் தொகுதியில் வைப்பீங்களா? நாகப்பட்டினம் மொத்த மாவட்டத்தில் உள்ள பேரும் திரண்டிருக்காங்களா, அவங்களையும் கொண்டு ஒரு தொகுதிக்குள்ளே சுருக்குவீங்களா? அப்போ ஒரு தொகுதிக்குள்ளே ரெண்டு லட்சம் ஓட்டுங்கிறேன். ஆனால் பக்கத்து மாவட்டத்தில் இருந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்து எல்லாம் சேர்ந்த கூட்டமே பன்னெண்டாயிரம் என்று மதிப்பிடப்படுகிறது. இதை வச்சுட்டு நீங்கள் எத்தனை விழுக்காடு அவருக்கு கொடுப்பீங்க? முதல்ல இப்படி தான் கொடுப்பீங்களா எல்லா கட்சிக்கும்? அப்போ எல்லா கட்சிக்கும் என்ன முறையை பின்பற்றுறீங்களோ அதைத்தானே தவெகவுக்கு நீங்கள் பின்பற்றணும். எல்லா கட்சிக்கும் அவங்க போட்டியிட்டு வாங்கிய வாக்கு விழுக்காட்டின் வழியே தான் அவர்களை கணிக்கிறீர்கள், அவர்களை மதிப்பிடுகிறீர்கள். ஆனால் தவெகவுக்கு மட்டும் ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்குறீங்க. ஒரு ஸ்பெஷல் கேட்டை ஓப்பன் பண்ணி இவங்களுக்கு இருபது விழுக்காடு, மாபெரும் கூட்டம் கூடுது, பெரிய அரசியல் சக்தி அப்படிங்கிறீங்க. என்ன இது நியாயம்னு கேட்குறேன். இப்படி மதிப்பிடுவதே முதல்ல தவறில்ல. அப்போ எல்லா கட்சியும் அப்படி மதிப்பிடுங்க. திமுகவுக்கு கூடுற கூட்டத்தை பார்த்தா அது ஒரு அறுபது விழுக்காடு ஓட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. சரி, தவெகவுக்கு ஏன் பதினஞ்சில் சுருக்குறீங்க? ஏன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுங்கிறீங்க? ஏன் ஃபிஃப்டி பர்சன்டேஜாக இருக்கக்கூடாதா? ஐம்பது விழுக்காடாக இருக்கக்கூடாதா? அப்போ அது ஐம்பது விழுக்காடா, பதினஞ்சு விழுக்காடா, அஞ்சு விழுக்காடா, ரெண்டு விழுக்காடா, எப்படி மதிப்பிடுவது? ஒரு கட்சி தேர்தலில் போட்டியிட்டு வாங்கிய வாக்கின் வழியாகத்தான் மதிப்பிட முடியும். அப்படி மதிப்பிடுங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய இதை கொடுக்காதீங்க, அது அவங்களுக்கே ஆபத்தாக முடியும், அவங்களுக்கே ஆபத்தாக முடியும். நாளைக்கு இவ்வளோ பெரிய இதை ஏற்றி விட்டு ஹைப் கொடுத்து கடைசியில் ஒரு அஞ்சு விழுக்காடு கூட ஓட்டு வாங்கலைன்னு வைங்க, என்ன ஆகுங்க?
இருந்த இடம் தெரியாமல் போயிடும் அந்த கட்சி. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹைப்பை கொடுக்குறீங்க. அவர் வீட்டில் இருந்து புறப்பட்டதுலேருந்து லைவ் போடுறீங்க. எந்த தலைவருக்கு போட்டீங்க, எந்த கட்சிக்கு போட்டீங்க? அப்போ இதெல்லாம் அவருக்கு எப்படி கிடைக்குது? அவருடைய அரசியல் திறனின் மூலம் கிடைக்கிறதா? இதெல்லாம் அவருடைய திரை கவர்ச்சியின் மூலம் கிடைக்குது. அதனால தான் சொல்கிறோம், இது இது எந்த தலைவருக்கும் கிடைக்காது, அவருக்கு எப்படி கிடைக்குது? திரைக்கவர்ச்சியில் தானே கிடைக்குது. எந்த தலைவருக்கும் இல்லாத அவருக்கு என்ன ஸ்பெஷல்?
மாற்று முதன்மை சக்தி அப்படின்னு சொல்றாரு, அரசியல் கட்சி தொடங்குறாரு, முதல் மாநாட்டிலே லட்சக்கணக்கான தொண்டர்கள் குவிறாங்க.
எல்லா கட்சியும் அப்படிதாங்க சொல்லுது.
அதே நேரத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி நீங்கள் குறிப்பிட்டதை போல கூட்டத்தையே வச்சு பார்க்குறப்பையும் கிட்டத்தட்ட நாற்பது வயதுக்கு குறைவானவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க எல்லாமே ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியாதா?
நாங்கள் திருச்சியில் பேரணி நடத்தினோம் ஜூன் பதினாலு. அப்படியே திருச்சியை திணறக்கூடிய வகையில் பெருங்கூட்டம், மணிக்கணக்கில் பேரணி நடந்துச்சு. பேரணி தொடங்கின இடத்துலேருந்து முடிகிற இடத்துக்கு யாராலையும் வர முடியல. அந்த மாதிரி அப்படியே அங்கங்கே அங்கங்கே அந்த பேரணி நிற்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. ஏன்னா மூவ் பண்ண முடியல, பெருங்கூட்டம். ஐம்பது வயசுக்கு மேலே அதில் நீங்கள் தலையை எண்ணி எடுத்துடலாம். முழுக்க முழுக்க இளைஞர்கள், முழுக்க முழுக்க இளைஞர்களை கொண்டு விசிகா பேரணி நடத்திட்டு இருக்கோம், மாநாடு நடத்திட்டு இருக்கோம். எங்கள் தலைவர் ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே லைவ் போட்டிங்களா? பேரணியை ஃபுல்லாக லைவ் போட்டிங்களா? மாநாடை ஃபுல்லாக லைவ் போட்டிங்களா? புறப்பட்டு விட்டார் திருமாவளவன் வேளச்சேரியிலிருந்து திருச்சி நோக்கி என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பு அரசியல் ரீதியாக மட்டும் பெரும் பெரும் மாநாடெல்லாம் நடத்தி காட்டிட்டார், பெரும் பெரும் பேரணி நடத்தி காட்டிட்டார். அந்த பேரணி நடத்துகிற இடத்தையே திகைக்க வச்சிருக்கிறாரு, திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு. ஆனால் இதுவரைக்கும் லைவ் போட்டது கிடையாது, இதுவரைக்கும் ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. சும்மா ஒரு கொஞ்சம் நேரம் காட்டுவீங்க மேடையில், அது அந்த கூட்டத்தை கூட காட்ட மாட்டாங்க, கேமரா அந்த பக்கம் திரும்பவே திரும்பாது. அப்புறம் நாங்கள் இந்த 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 ட்ரோன் க்ரோன்லாம் வந்த பிறகு நாங்கள் அதெல்லாம் செஞ்சு அப்புறம் வெளியே எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு வைரலான பிறகு ஊடகங்கள் வேறு வழியே இல்லாமல் அதை சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இதுதான் இது விசிகேக்கு நடக்கிற நிலைமை. சரி, விசிகே விட்டுருங்க, விசிகே விட்டுருங்க.
இல்லை, ஒரு ரொம்ப பொதுவான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
இல்லை நான் வி இல்லை நான் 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 நீங்கள் போட்டிங்களான்னு சொல்லுங்கள்.
ஆனா
நான் கேட்குறது ஏர்போர்ட்லேருந்து லைவ் போட்டிங்களா?
நிச்சயமா எல்லா தலைவர்களுக்கும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுதாங்க நான் கேட்குறது, ஏர்போர்ட்லேருந்து லைவ் போட்டிங்களா? வீட்டில் வீட்டில் கேட்டை திறக்கும் போதே புறப்பட்டு விட்டார்னு போட்டிங்களான்னு கேட்குறேன். போடலைல்ல, போட மாட்டீங்க. விஜய்க்கு போடுறீங்களா, அது எந்த அடிப்படையிலன்னு கேட்குறேன். அரசியல் செல்வாக்கை நிரூபித்த அடிப்படையிலா, திரைக்கவர்ச்சியின் அடிப்படையிலா சொல்லுங்க. அப்போ அது அரசியல் செல்வாக்கை அவர் நிரூபிக்கவே இல்லை. அப்போ எந்த அடிப்படையில் போடுறீங்க? திரைக்கவர்ச்சினால தான் போடுறீங்க. திரைக்கவர்ச்சி இருக்கு, அதனால போடுறீங்க. மேட்ரு அவ்வளோதான், விஷயத்துக்கு வந்துருவோமே. சரி, விசிகேவை போடலை விட்டுருங்க. செல்வாக்கை நிரூபித்த ஆட்சியவே பிடித்து வைத்திருக்கிற, ஆட்சி பிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லைல்ல. வாக்கு வலிமையை நிரூபிச்சா தானே, அதிகப்படியான வாக்குகளை பெற்றால் தானே ஆட்சியை பிடிக்க முடியும். ஆட்சியை பிடித்திருக்கிறார் முதலமைச்சர். வீட்டில இருந்து இறங்கணும்னு லைவ் போட்டிருக்கீங்களா? ஆயிரம் இடத்துக்கு போறாரு, போட்டிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
நிச்சயமா எல்லாத்துக்குமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான்.
ஏர்போர்ட்ல இற ஏர்போர்ட்ல இறங்கணுன்னா போட்டிருக்கீங்க. போ இது வரைக்கும் போட்டதில்லை சார்.
நிச்சயமா நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறீங்க. அதே நேரத்தில் விஜயனுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். பார்த்த நேர்கள் அனைவருக்கும் நன்றி, கலந்து கொண்டவங்களுக்கும் நன்றி.